ஆம்நேயர்களே, ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் வெள்ளை மாளிகையிலே முன் நிகழ்வாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த ஜனத்தீன் தினம் நிகழ்விலே, அதாவது ஜனத்தின் தினம் என்றால் என்ன என்பதனை பற்றியும் பார்க்கலாம். முழுமையான காணொலியை பார்வையிடுவதற்கு மறவாதீர்கள். அந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட இருபது செகண்ட்கள் அல்லது இருபது வினாடிகள் அல்லது இருபது நொடிகள் அவர் உணர்வற்று, அதாவது மூச்சு பேச்சு எதுவும் இல்லை என்று எங்களுடைய மொழி பிரயோகத்திலே கூறுவார்கள் இல்லையா, கல்லாகி விட்டார் என்று சொல்வார்கள் இல்லையா, உறைந்து போய் விடுகிறார் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு உணர்வற்ற நிலைக்கு தள்ளப்பட்டு இருபது வினாடிகளில் மீண்டும் உயிர் தெழுந்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தியாக இப்போது பேசப்படுகிறது. இது பேசு பொருளாக இப்போது மாறி இருக்கிறது. சர்வதேச செய்திகள் இதனை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்கின்ற நாளிதழ் உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச செய்தி ஸ்தாபனங்கள் இதனை வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய எண்பத்து ஆறு வயதான அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடனினுடைய தலைமையில் அந்நாட்டினுடைய உபஜனாதிபதி கமலா ஹாரிஸ் மற்றும் இதர இன்னும் சில மிக முக்கியமான பிரமுகர்களினுடைய பங்கு பெற்றுதலோடு ஜனத்தின் தினத்தினுடைய அதாவது முன்னோட்ட நிகழ்வு வெள்ளை மாளிகையில் இடம்பெற்றது. அது ஒவ்வொரு வருடமும் இடம்பெறுவது வழமை. குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் பத்தொன்பதாம் திகதி ஜூன் மாதம் பத்தொன்பதாம் திகதி ஜனத்தின் தினம் கொண்டாடப்படுகிறது. அதற்கு முன் நிகழ்வாக அதற்கு முன்பு சில தினங்களுக்கு முன்பதாக இந்த நிகழ்வு வெள்ளை மாளிகையிலே கொண்டாடப்படும். அதன் அடிப்படையில் கடந்த திங்கட்கிழமை இந்த நிகழ்வு கொண்டாடப்பட்டிருக்கிறது. ஜனத்தின் தினம் என்ன என்றால் என்ன என்று பார்ப்பதற்கிடையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டவர்களை பற்றி பார்க்கலாம். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், அமெரிக்காவினுடைய உப ஜனாதிபதி கமலா ஹாரிஸ், அவருடைய துணைவர் டாக் ஹெம்ஹாஃப் என்று சொல்லக்கூடியவர், அவருடைய துணைவர், அவருடைய துணைவரோடு இன்னும் சில மிக முக்கியமான பிரமுகர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காலஞ்சென்ற பிலோனைஸ் ஃபிளாய்ட் அவர்களினுடைய சகோதரர் ஜார்ஜ் ஃபிளாய்ட் உள்ளிட்டவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நிகழ்வில் அனைவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணத்திலே திடீரென அந்த காணொலிகளில் காண கிடைக்கிறது, அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அப்படியே சிரித்தவாறு உணர்வற்று போகிறார், எந்த அங்க அசைவுகளுமின்றி. இதனை சில நொடிகளில் புரிந்து கொள்கிறார் அருகிலே இருக்கக்கூடிய ஜார்ஜ் ஃபிளாய்ட். அவர் உடனடியாக அவரை தாங்கி பிடிப்பதற்காக தன்னுடைய கரத்தை அவருடைய தோள் மேல் போடுகிறார். அந்த சமயம் பார்த்து அவருக்கு மீண்டும் உணர்வு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பிலும் பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்பதாக ஜனத்தீன் தினம் என்றால் என்ன என்பதனை பற்றி ஒரு சிறு விளக்கத்தினை உங்களுக்கு தந்துவிடலாம் என்று நினைக்கிறேன். அதன் அடிப்படையிலே அமெரிக்காவிலே இருந்த கருப்பின மக்கள் இப்போதும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாள், அதாவது அமெரிக்காவிலே அடிமைப்படுத்தப்பட்ட மக்களினுடைய விடுதலையை நினைவு கூறுகின்ற வகையிலே ஜூன் பத்தொன்பதாம் தேதி அன்று கொண்டாடப்படும் விடுமுறை தான் இந்த பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த விடுமுறை முதன் முதலிலே டெக்சாஸிலே கொண்டாடப்பட்டது. அந்த திகதியில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே உள்நாட்டு போருக்கு பிறகு அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு விடுதலை பிரகடனத்தின் விதிமுறைகளின் கீழ் விடுவிக்கப்பட்டார்கள். அதனை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அதன் அடிப்படையில் வெள்ளை மாளிகையில் அதற்கு முன்னினைவான நிகழ்வுகள் இடம்பெறும். முன்னாள் ஜனாதிபதி அப்ரஹாம் லிங்கனினுடைய காலத்தில் அவருடைய கைச்சாத்திடலுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய கடைசி கருப்பின அடிமை விடுதலை கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு முழு சுதந்திரம் அமெரிக்காவிலே கொடுக்கப்பட்டது. இந்த நிலையிலே அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனினுடைய இந்த உணர்வற்று போன அந்த இருபது நொடிகள் அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்து, அதாவது உணர்வற்று போனவர் மீண்டும் உயிர் பெற்றெழுந்ததை போல இருபது நொடிகளில் மீண்டும் வழமைக்கு திரும்பியிருந்தார். சிரித்துக்கொண்டே உணர்வற்று, அதாவது கல்லாகி இருந்தார் அல்லது உறைந்து போயிருந்தார் என்று கூட சொல்லலாம். மீண்டும் உணர்வு பெற்று அதனை தொடர்ந்து அங்கு கூடியிருந்தவர்களுக்கு மத்தியில் அவர் உரையாற்ற முனைந்திருக்கிறார் என்ற போதிலும் அவரால் முழுமையாக அங்கு பேச முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் கூட அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார், அதாவது Black history is the American history என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கருப்பின மக்களினுடைய வரலாறு அல்லது கருப்பு வரலாறு தான் அமெரிக்காவினுடைய வரலாறு என்று அவர் தெரிவித்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் மேற்கோட்காட்டி செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி, அதாவது குறிப்பாக ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் இந்த நிகழ்வு கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு ஒரு தினத்திலே தான் வெள்ளை மாளிகையிலே முன்கூட்டிய நிகழ்வுகள் இடம்பெறும். அதன் அடிப்படையில் தான் கடந்த திங்கட்கிழமை இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி இன்னும் இரு நிகழ்வுகள் இதனோடு இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கருப்பின மக்களுக்கு அங்கே விடுதலை கிடைத்தாலும் கூட, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தான் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இதனை பெடரல் விடுமுறை தினமாக கைச்சாத்திட்டு ஒப்பமிட்டு அனுமதி கொடுத்திருந்தார். ஆகவேதான் கருப்பின மக்கள் அவருக்கு அதிக ஆதரவு கொடுக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலினுடைய முடிவுகளை பார்த்தால் கூட அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு தான் தொன்னூற்றோரு வீதமான கருப்பின மக்களினுடைய வாக்குகள் கிடைத்திருந்தன. இந்த நிலையிலே அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா கூட இந்த இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர் தான், அது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதியும் குடியரசுக் கட்சி வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்ப் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். அவர் இந்த சம்பவம் தொடர்பிலே தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கின்ற போது நினைவாற்றல் குறைந்து விட்டது என்ற ஒரு கருத்தையும் ஏற்கனவே ஜோ பைடனுக்கு தெரிவித்திருந்தார்கள். என்றாலும் அவர் அதனை கோபமாக எனக்கு நினைவாற்றல் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அதனை மீண்டும் நினைவு கூர்ந்திருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ஜனாதிபதி தேர்தலில் வயதானவர்களுக்கு என்ன வேலை என்பது போல அவர் தெரிவித்திருக்கிறார். எது எப்படியாக இருந்த போதிலும் அவரும் இளமையானவர் கிடையாது என்ற போதிலும் கூட ஜோ பைடன் இந்த சம்பவத்தினை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய, அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அவருடைய கட்சியினுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ்தலத்திலே சில கேலிகள் பதிவிடப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் lights are on but no one's in home, அதாவது வெளிச்சம் இருக்கிறது ஆனால் வீட்டிலே யாரும் இல்லை என்று கேலியான வா வாசகங்களும் பதிவிடப்பட்டிருந்தன. அதாவது எல்லோரும் இருக்கிறார்கள், ஜோ பைடனும் இருக்கிறார், ஆனால் உணர்வு இல்லாமல் உயிர் இல்லாமல் இருந்திருக்கிறார் என்பதனைத்தான் அவர்கள் கேலி செய்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே இன்னும் சில விடயங்களும் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக வேர்ல்டு ஸ்ட்ரீட் ஜேர்னல் போன்ற சர்வதேச செய்திகளினுடைய செய்தி விவரங்கள் அல்லது அறிக்கையிடல்களை பார்க்கின்ற போது தெளிவாக தெரிகிறது, அமெரிக்க ஜனாதிபதியினுடைய எண்பத்தாறு வயதாகிறது இப்போது அவருக்கு. நவம்பர் மாதம் இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் அவருடைய உடற்தகைமை ஈடு கொடுக்குமா என்பது தொடர்பில் இப்போது பேசப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் கூட அமெரிக்கா ஜனாதிபதியினுடைய இந்த சம்பவம் என்பது அவருடைய அடுத்த கட்ட ஜனாதிபதி தேர்தலினுடைய முடிவுகளில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தலாம் என்று என்ன தோன்றுகிறது.
இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஒரு மிக முக்கியமாக இப்போது உணர்வற்று போன விடயம் பேசப்படுவதாக ஒரு புறம் இருந்தாலும் கூட இதில் இன்னும் ஒரு விடயம் அவதானிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதுதான், குழுமியிருந்த மக்கள் அனைவரும் ஒன்று இருக்கிறார்கள். ஆனால் திடீரென இப்படி ஒரு நிகழ்வு இடம்பெறுகிறது என்பதனை புரிந்து கொள்கின்ற அருகில் இருக்கக்கூடியவர் அவருக்கு உதவி ஒத்தாசையை கொடுக்க முனைகிறார், எல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் இதனை அவதானம் செலுத்தவில்லையா என்ற கேள்வியை எழுப்ப தோன்றுகிறது. அது தொடர்பிலும் இப்போது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்பை விமர்சித்திருக்கிறார். அதாவது all ghosts in new clothes என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது பழைய பேய்கள் புதிய ஆடைகளில் வருகின்றன என்று தெரிவித்திருக்கிறார். அதனையும் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் தான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது. அன்பான நேயர்களே.